ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் ஆயுத பூஜை சரஸ்வதி பூஜை வாழ்த்துக்கள். நவதானியங்களில் பார்த்தீங்கன்னா சுண்டலும் பாசிப்பயிரும் வந்து இன்னைக்கு வந்து தாளிக்கிறது ரொம்ப விசேஷங்க. காலையில் ஊற வச்ச சுண்டலை வந்து ஈவினிங் வந்து நம்ம தாளிச்சுக்கலாங்க. அது எப்படின்னு பார்த்துடலாம். ஊறின சுண்டல் பார்த்தீங்கன்னா குக்கரில் போட்டு லைட்டாக உப்பு போட்டு தண்ணி ஊற்றி ஒரு மூணு விசில் விட்டு எடுத்துடலாங்க.
இப்போ நம்ம சுண்டல் எப்படி தாளிச்சுக்கலாம்னு பார்த்துக்கலாங்க. எண்ணெய் காஞ்சிருச்சு. எண்ணெய் காஞ்சிட்டு கடுகு உளுந்து பருப்பு போட்டுக்கலாம். கடுகு உளுந்து பருப்பு பொரிஞ்சதையும் எடுத்து வச்சிருக்கிற சின்ன வெங்காயம், வரமிளகா, கருவேப்பிலை மூணையும் போட்டுக்கலாங்க. பார்த்தீங்கன்னா இதை வந்து நல்லா வணக்கி விட்டுடலாம். நான் வந்து ஒரே ஒரு பல்லாரி வெங்காயமும் கொஞ்சம் சின்ன வெங்காயம் எடுத்து அரிஞ்சு போட்டிருக்கிறேன். பார்த்தீங்கன்னா வெங்காயம் கருவேப்பிலை எல்லாம் நல்லா வணங்கின பிறகு நம்ம சுண்டலை உள்ளே போட்டுக்கலாம். சுண்டல் வந்து குக்கரில் ஒரு மூணு விசில் விட்டு எடுத்துருக்கணுங்க. லைட்டாக உப்பு போட்டிருக்கேன். பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு வெந்துருச்சு. வெங்காயம் நல்லா வணங்கின பிறகு நம்ம எடுத்து வச்சிருக்கிற சுண்டல் உள்ள போட்டுக்கலாம். தண்ணி வந்து இதுலேயே கொஞ்சம் இருக்குதுங்க. அதில் அப்படியே லைட்டாக சுண்டுற அளவுக்கு அப்படியே வணக்கி விட்டுறலாம். குக்கரில் போடும்போதே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் உப்பு போட்டேன். இது கூட இன்னும் கொஞ்சம் போட்டுக்கலாம். இதே மாதிரி நம்ம பாசிப்பயிரும் தாளிச்சுக்கலாங்க. பாசிப்பயிறு தாளிக்கிறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சட்டியில் எண்ணெய் காஞ்சி கடுகு உளுந்து பருப்பு போட்டுக்கலாம். கடுகு பொரிஞ்சதையும் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி சின்ன வெங்காயம், வரமிளகா, கருவேப்பிலை மூணையும் போட்டுக்கலாம். பாசிப்பயிறு பார்த்தீங்கன்னா குக்கரில் ரெண்டு ரெண்டு குக்கரில் போட்டு ரெண்டு விசில் விட்டு எடுத்துருக்கிறேன். இதுவும் அதே மாதிரி தான் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு வெந்துருச்சு. வெங்காயம், வரமிளகா, கருவேப்பிலை நல்லா வணங்கின பிறகையும் நம்ம இந்த பாசிப்பயிரை உள்ளே போட்டுக்கலாம். இதுவும் அப்படித்தாங்க, இருக்கிற தண்ணியில நல்லா வேகட்டும். தண்ணி இஞ்சுற வரைக்கும் அப்படியே விட்டுறலாம். பாசிப்பயிறு வேகும்போது பார்த்தீங்கன்னா உப்பு போடாமல் விட்டேன், அதனால இப்போ கொஞ்சம் போட்டுக்கலாம். சுண்டல் இருக்கிற தண்ணி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக இஞ்சிருச்சுங்க. இப்போ நம்ம இறக்கும் போது தேங்காய் பூ போட்டு இறக்கிக்கலாம். தேங்காய் பூ போட்டு ஒரு திருப்பு திருப்பிட்டு இறக்கிக்கலாங்க. அதே மாதிரி பாசிப்பயிரில் இருக்கிற தண்ணி பூரா பார்த்தீங்கன்னா அதுவும் இஞ்சிருச்சு. இப்போ நம்ம இதே மாதிரி இதுலையும் தேங்காய் பூ போட்டு இறக்கிடலாம்.
தேங்காய் பூ போட்டு ஒரு வணக்கம் வணக்கிட்டு அப்படியே இறக்கிடலாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் வீட்டில் குழந்தைங்க படிக்கிற புக்ஸு ஆயுதங்கள்லாம் வச்சு பாசிப்பயிறு சுண்டல்லாம் சாமிக்கு படைச்சு சாமி கும்பிட்டாச்சு. ஓகேங்க, நாளைக்கு இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.